வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக மோசமாக பதிவாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் கடுமையான கனமழை இருக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்லிடுறோம். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தீவிரமா இருக்கதாங்க செய்யும். எத்தனை தேதிகள் வரைக்கும் இந்த வெயிலுடைய தாக்கம் இருக்கும், எந்த தேதிகள் முதல் மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். வருகிற ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் கடுமையான வெயில் பதிவாக தாங்க செய்யும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜூன் 7ஆம் தேதிகள் வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவும் மழை பொழிவே பெருசா பார்க்கவே முடியாது. பெரும்பாலும் ஒரு 95% தமிழ்நாட்டுல பெரும்பாலும் அந்த மழை பொழிவு அப்படிங்கிறதே நம்ம பார்க்க முடியாது, ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே மழை பெய்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக ஒதுக்கி சில இடத்துல மட்டும் பெய்து போகுமே தவிர எல்லா இடத்துலயும் எங்களுக்கு மழை வரணும் அப்படின்னா அது மிகவும் கடினமான ஒரு விஷயம்தான். ஆகவே எப்பொழுது முதல் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் கிடைக்கும்? தென்மேற்கு பருவமழை என்னங்காச்சு, ரொம்ப தீவிரமா இருந்தது. மே இறுதியில பார்த்தா நல்ல ஒரு மழை பொழிவு கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்ப அப்படியே தென்மேற்கு பருவமழை எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரியே மழை எதுவுமே கொடுக்காம இப்படி ஒரு வெயிலுடைய தாக்கமும் வறண்ட வானிலையும் காணப்பட்டா என்ன செய்யறது அப்படின்னு பல பேர் தொடர்ந்து தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா சொல்றோங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி டெல்டான்னு பல பகுதிகள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. ஒவ்வொரு பகுதிகளாக இப்ப நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எப்பொழுது முதல் கனமழை, அதுதான் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையுமா அடையாதா, இல்ல மறுபடியும் நாங்க ஒரு கனமழையை பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். வருகிற ஜூன் 2வது வாரம் முதல் படிப்படியாக கனமழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 9, 10, 11, 12, 13 இந்த தேதிகள்ல டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிகள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியா பதிவாகும். அதுக்காக ஜூன் 9ஆம் தேதியே தமிழ்நாட்டில் எல்லா இடங்களும் மழை வரும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்க கூடாது. 9ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிகள் வரைக்கும் உங்களுக்கு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டங்கள்ல மாலை அல்லது இரவு நேரங்கள்ல ஒவ்வொரு மாவட்டங்களாக பகுதி பகுதியாக ஆங்காங்கே ஒதுக்கி தான் நமக்கு மழை பொழிவு பதிவாகும் அப்படிங்கிறதுல நம்ம சொல்லிடுறோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை, அதாவது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களாகட்டும், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களில் மிக கடுமையான மழை பொழிவு, வரலாறு காணாத மழை, கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நீலகிரி பகுதிகளில் பதிவானதை பார்த்தோம். மீண்டும் அது போன்ற மழை பொழிவு தற்போதைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்காது. வெறும் அங்கேயே நமக்கு வந்து கனமழை மற்றும் மிக கனமழை மட்டும்தான் காத்திருக்கு. எங்க கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவிலேயே கன முதல் மிக கனமழை மட்டும்தான் அடுத்த வாரத்துல பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டிலும் பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். ஓரளவுக்கு மழை வாய்ப்புகள் மிதமானதுலேருந்து கனமழை. இப்போ உதாரணமாக வட தமிழ்நாட்டில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக அடுத்த வாரத்திலிருந்து மிதமானதிலிருந்து கனமழை பகுதியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தென் மாவட்டங்களும் இந்த திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் பகுதிகளில், விருதுநகர் மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதிகளில் இப்போ உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் வரும் நாட்கள்ல கண்டிப்பாக மழை உண்டு. எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கோ அதை விட 2 மடங்கு நமக்கு மழை பொழிவு உறுதியா இருக்கும். இதை தான் நம்ம ஏப்ரல் மாதங்கள்ல வெயில் அடிக்கும் போது சொல்லியிருந்தோம். ஏப்ரல் மாதத்துல மிக கொடூரமான வெயில் பதிவாகிட்டு இருந்துச்சு. அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வெப்பநிலை ரொம்ப தீவிரமா பதிவாச்சு. அப்பவே சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக இதற்கெல்லாம் சேர்த்து ஒரு 3 மடங்கு மழை பொழிவு கொட்டி தீர்க்கும்னு. அதே மாதிரி பார்த்தா 100 சென்டிமீட்டர் வர 3 மடங்குக்கும் மேலேயே நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டு போச்சு. தொடர்ந்து இது போன்ற நிறைய மழை பொழிவுகள் இனி அடுத்து வரும் ஜூன் 3வது 4வது வாரத்துல இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த மாத இறுதியில இன்னும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. வெயில் தானே அடிக்குது, மழையெல்லாம் ஒன்றும் பெருசா இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி அசாதாரணமா இருந்துடாதீங்க. எல்லா நாளுமே இதே வானிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்க போறது கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் வெயில் அடிக்குதுன்னா கண்டிப்பா நாளை அல்லது நாளை மறுநாள் மழை வரதான் செய்யும். வானிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் vaanilai arikkai கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளணும். தினந்தோறும் vaanilai arikkai காலை நேரங்கள்ல நீங்க கொடுக்கறத கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். சில பகுதிகள், அதாவது சில மாவட்டங்கள்ல மட்டும் இந்த 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறதும் தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பல பகுதிகளில் நமக்கு கிட்டத்தட்ட 37 டிகிரி செல்சியஸ், 36 முதல் 37 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் சில மாவட்டங்கள்ல ஃபாரன்ஹீட்ல எடுத்து சொல்லணும்னா 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகுது. இன்னும் நமக்கு 40-41 டிகிரி செல்சியஸ் தற்போதைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் இருக்கும்.
உணரக்கூடிய வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு 37 அடிக்கும் போதே நமக்கு ஏதோ 40-41 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகிற மாதிரி இருக்கும். அனல் காற்று பகல் நேரங்களில் கடுமையாக இருக்கும். எல்லா மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்க தான் செய்யும். அதனாலதான் முன்னாடியே உங்களுக்கு அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது கொடுத்திருந்தோம். ஜூன் 9ஆம் தேதிக்கு அப்புறம் மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் உங்களுக்கு அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நம்ம கொடுத்திருந்தோம். தென்மேற்கு பருவமழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் அடுத்த வரக்கூடிய நாட்களுக்கு குறைவாக தான் இருக்கும். பருவமழையினுடைய தீவிரம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு குறைவாக தான் இருக்க போகுது. அப்படியே நமக்கு அந்த தீவிரம் அடைந்தாலும் பெரிதளவுல மழையும் இருக்க போறது இல்லை. ஏன்னா கேரளா கர்நாடகாவோட கனமுதல் மிக கனமழை இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்க போகுது. கண்டிப்பா உங்களுக்கு அந்த வலுவான அந்த அதி கனமழை, ரெட் அலர்ட்டு இந்த மாதிரி எச்சரிக்கை இருந்தா உங்களுக்கு இனி வரும் நாட்கள்ல சொல்றோம். தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லாம இருக்கு. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைஞ்சி போயிருக்கு தொடர்ந்து. அதனால வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக அதிகரிக்க நம்ம பார்க்கிறோம். ஆகவே கொடுத்த தேதிகள் ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு வெப்பசலன இடிமழையும் கண்டிப்பாக தொடங்கிரும். அதனால அந்த தேதிகளை நீங்க உறுதியா எதிர்பாருங்க. விட்டு விட்டு நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். ஜூன் இறுதியில உங்களுக்கு எல்லா இடங்களுக்கும் 100% மழை பொழிவுகள் எல்லாம் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். பருவமழை கொஞ்ச நாட்களுக்கு ஓய்வு கொடுத்தது போல இருந்தாலும் மீண்டும் அதனுடைய வீரியம் கண்டிப்பா அதிகரிக்கும். அதனுடைய உக்கிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஜூலை மாதங்கள் இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை முடிவடையல. ஏன்னா நமக்கு செப்டம்பர் மாதம் வரைக்கும் பருவமழை தொடரப்போகுது. அதனால ஒரு சில நாட்கள் தென்மேற்கு பருவமழை ரொம்ப அதிக அளவுல மழை கொட்டி தீர்த்தாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் மீண்டுமாக அந்த பருவமழையினுடைய தீவிரம் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் அதிகரித்து நமக்கு மீண்டுமாக மிதமானதுலேருந்து கனமழையாக ஆரம்பித்து பின்னர் மிக கனமழையும் தமிழ்நாட்டுல பதிவாகும். நமக்கு எவ்வளவோ வெயில் பரவாயில்லைங்க. இங்க இருக்கக்கூடிய வானிலை தமிழ்நாட்டுல தான் மிகச்சிறந்த ஒரு வானிலையாக இருக்கு. மற்ற மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக நீங்க தமிழ்நாடை தவிர்த்து மற்ற மாநிலங்கள் ஏதாவது எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா இது போன்ற மாநிலங்கள்ல மழை பொழிவே அங்க ரொம்ப குறைவாகும். வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக பதிவாயிட்டு இருக்கு. அதையும் இன்னும் குறிப்பா வட இந்திய பகுதிகள், குஜராத், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்லாம் வெயிலுடைய தாக்கமும் இப்போ வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். தொடர்ந்து அந்த பகுதிகளில் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. சில இடங்களில் 42மே கூட வெப்பம் தீவிரமாகி இருக்கிறது. நிறைய மாநிலங்கள்ல 42 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பகல்ல பதிவாகுது. தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல. சீக்கிரத்துல நமக்கும் அந்த மழை பொழிவெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த வெயிலுடைய தாக்கமும் குறைஞ்சிரும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.